இந்திய சுதந்திரத்துக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. அன்றைய சென்னை மாகாணத்து முதலமைச்சரான பிரகாசம் பல தவறுகளுக்கு அடித்தளமிடுபவராக இருந்தார். அவரை மாற்றுவதற்கு ராஜாஜியும் காமராஜரும் திட்டமிட்டார்கள். அடுத்ததாக யாரை கொண்டு வரலாம் என்று யோசித்தார்கள். அவர்கள் மனதில் உதித்தார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தேர்தலில் சத்தியமூர்த்தியை வென்றவர் அவர். இவருக்கே அனைத்து தகுதியும் இருப்பதாக ராஜாஜியும் காமராஜரும் நினைத்தார்கள். ஓமந்தூராரிடம் இவர்கள் கேட்டார்கள். இருவருமே விக்கித்து போகும் அளவுக்கு முதலமைச்சர் பதவியை மறுத்தார் ஓமந்தூரார். அதற்கு அவர் சொன்ன காரணம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்பதுதான். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நாட்கள் அல்ல, மூன்று மாதங்கள் கடந்தும் ஓமந்தூரார் இந்த கோரிக்கையை ஏற்கவில்லை. ஆனால் அவர்கள் இருவரும் கட்டாயப்படுத்தினார்கள், விடவில்லை. இறுதியாக ரமண மகரிஷியிடம் கேட்கிறேன், அவர் ஒப்புதல் அளித்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் ஓமந்தூரார். தீர்ப்பு ரமணரிடம் இருந்தது. அவரும் பல நாட்கள் அமைதியாக இருந்தார். திடீரென அனுமதி தந்தார் ரமணர். அதன் பிறகும் ஓமந்தூரார் யோசித்தார். அன்றைக்கு சென்னை மாகாணம் என்பது ஆந்திராவையும் உள்ளடக்கியது. சென்னை சட்டசபையில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட உறுப்பினர்களும் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தன்னை முதலமைச்சராக ஏற்பார்களா என்ற சந்தேகம் அவருக்கு இருந்தது. நீங்கள் ஒப்புக்கொண்டால் போதுமா? ஆந்திர உறுப்பினர்கள் என்னை ஆதரிப்பார்களா என்று தெரியவில்லையே, நான் யாரிடமும் ஆதரவு கேட்டு போக மாட்டேன் என்று ராஜாஜியிடமும் காமராஜரிடமும் சொல்லிவிட்டார் ஓமந்தூரார். தமிழர்கள் ஒருவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் தமிழர்கள் அனைவரும் ஒரே நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நிபந்தனை போட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சென்னை மாகாண சட்டசபை காங்கிரஸ் கட்சி கூடியது. ஓமந்தூராரும் பிரகாசமும் போட்டியிட்டார்கள். பிரகாசத்துக்கு ஓரிரு வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. ஓமந்தூரார் வெற்றி பெற்றார். முதலமைச்சர் பதவியை ஏற்பதற்கு முன்தான் தயக்கம் காட்டினாரே தவிர அதன் பிறகு அச்சம் தவிர்த்த அனலாக எழுந்தார். இவர் தன்னைத்தான் முதலமைச்சரின் செயலாளராக நியமிப்பார் என்று ஒவ்வொரு ஐ சி எஸ் அதிகாரியும் நினைத்தார்கள். அவர் நிர்வாக அனுபவம் இல்லாத கிராமவாசியாக இருப்பதால் நாமே ஆட்சி செய்யலாம் என்று அதிகாரிகள் ஆசைப்பட்டார்கள். எல்லா ஐ சி எஸ் அதிகாரிகளையும் அதிர்ச்சியடையும்படி பெரியகுளம் மாவட்ட முன்சீப்பாக இருந்த ஏ அழகிரிசாமியை தனது செயலாளராக நியமித்துக் கொண்டார் ஓமந்தூரார். பிற்காலத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவும் உயர்ந்த ஏ அழகிரிசாமி தான் அவர். நேர்மையும் தான் நினைத்ததை தன்னிடம் தயங்காமல் சொல்பவராகவும் தனது செயலாளர் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் ஓமந்தூரார். இந்த காலத்தில் இருப்பது போல பேசா மடந்தைகளை செயலாளர்களாக அவர் நியமிக்கவில்லை. அந்த காலத்தில் பெரும்பாலும் ஆங்கில அதிகாரிகள் பணியில் இருந்தார்கள். அவர்களுக்கு பிரிட்டிஷ் ஆட்சி முடியப் போகிறதே என்ற வருத்தத்தை விட கதர் வேட்டி கட்டி நெற்றியில் திருநீறு பூசிய டிரஸ்கோடு இல்லாத ஒரு மனிதனுக்கு கீழே வேலை பார்ப்பதுதான் அவர்களுக்கு அவமானமாக இருந்தது.
அன்றைய தொழில்துறை செயலாளர் அப்பாஸ் கலீலி என்ற ஐ சி எஸ் அதிகாரி ஓமந்தூரார் முதலமைச்சராக பதவியேற்ற இரண்டாவது நாள் அவரை சந்தித்தார். அவர்தான் மீன்வளத்துறை இயக்குநராகவும் இருந்தார். உணவு பற்றாக்குறை காலம் என்பதால் அதை பற்றி முதலமைச்சர் பேசினார். கடலில் மீன் உற்பத்தியை பெருக்க வேண்டும், அதற்காக ஒரு ப்ளூ ரெவல்யூஷன் தொடங்கி மீன் வளத்தை அதிகரிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சொன்னதும் அந்த அதிகாரி, அது அவ்வளவு எளிதல்ல, கடல் என்றால் அதில் எல்லா இடங்களிலும் மீன் கிடைத்து விடாது என்று அலட்சியமாக பதிலளித்தார். உண்மைதான், கான்டினென்டல் செல்ஃப் என்று குறிக்கப்படும் பகுதிகள் மட்டும்தான் மீன்பிடிக்க ஏற்றது. அதற்கும் பல புதிய முறைகளை நார்வே போன்ற நாடுகளில் இப்போது கடைபிடிக்கிறார்கள் என்று சொல்லி அதனை விளக்க ஆரம்பித்தார் ஓமந்தூரார். அப்பாஸ் கலீலி அதிர்ச்சி அடைந்தார். இவர் இதனை அனைத்து அதிகாரிகளிடம் சொல்லி சொல்லி மலைத்து போனார். கிராமத்தான் போல கதராடை உடுத்தி இருக்கும் ஆள் சாமானியன் அல்ல, படிக்காத மேதை என்பதை இரண்டாவது நாளே தலைமைச் செயலகம் உணர்ந்தது. கோப்புகளை படித்து புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஆங்கில அறிவு இருந்தது. தானே படித்தார். தன்னால் முடிந்த அளவு ஆங்கிலத்தில் அவரே எழுதினார். இலக்கணம் சரியாக இருக்கிறதா என்று கவலைப்படவில்லை, முடிவு சரியானதா என்பதை மட்டும் பார்த்தார். டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு கோப்பில் தனது கருத்தை எழுதி இன் my opinion என்று எழுதினார். ஒப்பீனியன் என்ற சொல்லில் ஓர் எழுத்து தவறுதலாக இருக்கிறது என்று அதிகாரி ஒருவர் எடுத்துக்காட்ட, என்னுடைய ஒப்பீனியனை தான் கேட்கிறார்கள், எனக்கு ஒப்பீனியன் என்ற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா என்று கேட்கவில்லை என்று பதிலளித்தார். மிகவும் படித்த ஐ சி எஸ் அதிகாரிகள் கூட முதலமைச்சர் ஓமந்தூராருக்கு ஒரு ஃபைலை அனுப்பிவிட்டால் அது எப்படி எந்த வடிவத்தில் திரும்பி வருமோ என்று அஞ்சினர். தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற நிலை ஏற்பட வேண்டுமே என்று தங்கள் குலதெய்வங்களை வழிபட்டு வந்தனர் என்று சொல்லியிருக்கிறார் ஓமந்தூரார் ஆட்சியில் கல்வித்துறை இயக்குநராக இருந்த கல்வியாளர் நேத்து சுந்தரவடிவேலு. பிரிட்டிஷ் அரசு நம்மிடம் அதிகாரத்தை ஒப்படைத்துவிட்டு வெளியேறிய பிறகும் மவுண்ட் பேட்டனை கவர்னர் ஜெனரலாக இருக்க சொல்லியும் நீங்கள் விரும்பும் வரை இந்தியாவிலேயே இருக்கலாம் என்றும் தாசானு தாசர்களாக நேருவும் படேலும் வேண்டுகோள் வைத்தார்கள். பிரிட்டிஷ் அதிகாரிகள் இங்கேயே இருக்கலாம், அவர்களுக்கான சலுகைகள் தொடரும் என்றார் படேல். அன்றைய சென்னை மாகாணத்தில் இருந்த ஆங்கிலேய ஐ சி எஸ் அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து, இதுவரை உங்களது பணிக்கு நன்றி, நீங்கள் சென்னையை விட்டு புறப்படலாம் என்று கம்பீரமாக சொன்ன ஒரே முதலமைச்சர் ஓமந்தூரார். எந்தெந்த அதிகாரி மீது புகார் வந்ததோ அவர்களை கட்டாய ஓய்வு கொடுத்து அனுப்பினார். அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று இன்று அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் நடிக்கிறார்கள் அல்லவா, ஓமந்தூரார் நடிக்கவே இல்லை. கோப்புகளில் விரைவாக ஆணை பிறப்பிக்க வசதியாக தலைமைச் செயலாளர் பதவியையே ஒழித்தார். துறைக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது தலைமைச் செயலாளர் எதற்கு என்று கேட்டார். கோப்புகளை துறை செயலாளர் அமைச்சருக்கு அனுப்பினால் போதும், எல்லா கோப்புகளும் தலைமைச் செயலாளருக்கு போவதுதான் காலதாமதத்துக்கான காரணம் என்றார்.
இது பெரிய விவாதமானது. செம்பரம்பாக்கம் ஏரி விவகாரத்தை வைத்து யோசியுங்கள். நேரடியாக முடிவெடுக்கும் அதிகாரம் பொதுப்பணித்துறை அதிகாரிக்கு இருந்திருந்தால் மூன்று நாட்களுக்கு முன்பே தண்ணீரை ஒழுங்காக திறந்துவிட ஏற்பாடு செய்திருப்பார்கள். தலைமைச் செயலாளர் ஊறுகாய்ப்பானையில் ஊற வைத்ததால் தான் ஊரே மிதந்தது. இதனை வைத்து ஒப்பிட்டால் ஓமந்தூரார் எடுத்த முடிவு எவ்வளவு சரியானது என்று புரியும். பதவிக்கு வந்ததும் பாராட்டு விழாக்களில் கலந்து கொள்ளவில்லை. வெற்றி விழாக்களை ஏற்பாடு செய்யவில்லை. தன்னை சந்திக்க வருபவர்களிடம் மாலை வாங்க மாட்டார். பழங்கள் கொண்டு வந்தால் வெளியில் வைத்துவிட்டு வந்துவிடுங்கள் என்பார். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னிடம் யாருமே தனியாக பேசுவதை அனுமதிக்க மாட்டார். அவருடைய உதவியாளரும் அந்த அறையில் இருப்பார். இருவரும் பேசுவதை உதவியாளர் எழுத வேண்டும். போலீஸ் அணிவகுப்பு மரியாதையையே தவிர்த்தார். அவர்களுக்கு வேறு வேலையே இல்லையா என்று கேட்டார். தன்னுடைய மருத்துவராக டாக்டர் ரத்னவேலு சுப்பிரமணியத்தை நியமித்தார் முதலமைச்சர் ஓமந்தூரார். அவருக்கு எழுத்துப்பூர்வமாக மூன்று கட்டுப்பாடுகளை போட்டார். ஒன்று, நீங்கள் யாருக்காகவும் என்னிடம் எந்த பரிந்துரையும் செய்யக்கூடாது. இரண்டு, என்னிடம் உங்களுக்காக பதவி உயர்வோ சலுகையோ எதிர்பார்க்க கூடாது. மூன்று, என்னிடம் அரசியல் விவகாரங்கள் பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்ற நிபந்தனைகளை போட்டு அவர் ஏற்றுக்கொண்ட பிறகுதான் மருத்துவம் பார்க்கவே அனுமதித்தார். ஒருமுறை முதலமைச்சர் திருப்பதி போனார். திரும்பும் போது திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து பலாப்பழத்தை கொடுத்தார்கள். டிரைவரும் வாங்கி வைத்து விட்டார். கடுமையாக கோபம் கொண்டார் ஓமந்தூரார். இப்ப பலாப்பழத்தை எடுப்பாய், நாளைக்கு கோயில் நகையை வாங்குவாயா என்று கேட்டார். ரமண மகரிஷி சொன்னால் முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் இவர். பதவிக்கு வந்த பிறகு அதே ஆசிரமத்தைச் சேர்ந்த ஒருவர் ஏதோ சலுகை கேட்க இதிலெல்லாம் அரசு தலையிட முடியாது என்று மறுத்தார். தமிழகத்தில் அந்த காலகட்டத்தில் இருந்த ஆன்மீக பெரியவர்கள் அனைவரோடும் இவருக்கு நட்பு இருந்தது. அதற்காக அவர்களுக்கு எந்த சலுகையையும் காட்டியதில்லை. ஓர் ஆன்மீக பெரியவரின் சமாதி சம்பந்தப்பட்ட இடத்தை அங்கீகரித்து அதற்கு சுற்றியுள்ள மற்ற பகுதிகளை அகற்ற ஆணையிட வேண்டும் என்று அந்த மடத்தின் சார்பில் வந்து கேட்டார்கள். அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். வந்தவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் வாக்குவாதமே வந்துவிட்டது. அவர் உங்கள் கனவில் வந்து இதை செய்ய சொல்லுவார் என்றார்கள். கனவில் வந்தாலும் நேரில் வந்தாலும் நான் இதை செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவர்களை வெளியில் அனுப்பினார். அதனால் தான் ஓமந்தூராரை புனிதமான ஆத்மா என்றார் ராஜாஜி. பட்டை தீட்டாத வைரக்கல் என்று பாராட்டினார் நேரு. அவர் ஓமந்தூர் ராமசாமி அல்ல, காந்தி ராமசாமி என்றார் அண்ணா. சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தில் முதல் முதலமைச்சராக இருந்த ஓமந்தூரார் எல்லாவற்றுக்கும் முதல் என்று உதாரணம் காட்டத்தக்க மனிதராகத்தான் இருந்தார். ஆனால் அவரை நிம்மதியாக விட்டார்களா? ஒரு நல்லவனை இந்த சமூகம் வாழவும் விடாது, ஆளவும் விடாது என்பதற்கு உதாரணமாகவும் ஓமந்தூரார் வாழ்க்கை ஆகிவிட்டது.